இந்தியா கூட்டணியின் இறுதிக்கட்ட பிரச்சார கூட்டம் மகாத்மா காந்தி சாலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக பொருத்தமான நிகழ்வு. இந்தியா கூட்டணியின் செயல் நிறைவு பிரச்சார கூட்டம் மகாத்மா காந்தி சாலையில். இந்த சாலையை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் திங்களில் இறுதியில் பக்கத்திலே இருக்கிற அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் கொடியேற்று விழா நடக்கும். அந்த கொடியேற்று விழாவில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கானவர்கள் இந்த சாலையிலே கூடுவார்கள். அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் கொடியேற்றுவதற்கு லட்சக்கணக்கானவர்கள் கூடுகிற இந்த சாலையில் வருகிற ஜூன் திங்கள் முதல் வாரத்தில் டெல்லி பாராளுமன்றத்தில் இந்தியாவின் கொடியேற்றுவதற்கு வருகை தந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இந்தியா கூட்டணியின் மிக முக்கிய தலகர்த்தராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்களின் மூத்த சகோதரர் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள், எல்டர் பிரதர், அவரை உங்கள் அனைவரின் சார்பிலும் வருக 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 என்று அன்போடு வரவேற்கிறேன். நாளை மறுநாள் நடைபெறவிருக்கிற தேர்தலில் தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையின் நாடாளுமன்ற வேட்பாளர்களை மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும் இலக்கோடு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.